சொல் அறிவோம். இன்று வரலாற்றின் நாள். டிசம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. நடந்தவைகள் மற்றும் சிறப்புகள். இன்று டிசம்பர் பதினெட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு. சர்வதேச இடம்பெயர்வோர் தினம் டிசம்பர் பதினெட்டாம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. இன்று டிசம்பர் பதினெட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றேழு. ஹெச் டி எம் எல் நான்கு புள்ளி பூஜ்ஜியம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றேழாம் ஆண்டு டிசம்பர் பதினெட்டாம் தேதி வெளியிடப்பட்டது. இன்று டிசம்பர் பதினெட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு. பேர்ல் என்ற கணினி நிரலாக்க மொழியை லரி வோல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழாம் ஆண்டு டிசம்பர் பதினெட்டாம் தேதி வெளியிட்டார். இன்று டிசம்பர் பதினெட்டு ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தாறு. நவீன அணு இயற்பியலின் தந்தை ஜே ஜே தாம்சன் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தாறாம் ஆண்டு டிசம்பர் பதினெட்டாம் தேதி இங்கிலாந்தின் மான்செஸ்டரில் உள்ள சீத்தம் குன்று என்ற இடத்தில் பிறந்தார். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு இந்த சேனலை பின்தொடரவும்.